வணக்கம், நான் உங்கள் அன்பு சகோதரி பேசுகிறேன். மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் உருவாக்கிய நம் இயக்கத்திற்கு ஆண்டு விழா. எல்லோரும் எல்லாம் பெற வேண்டுமென அறிஞர் அண்ணா தொடங்கிய இயக்கத்தை என் குடும்பம் மட்டுமே எல்லாமும் பெற வேண்டும் என்று கபளீகரம் செய்ததை பொறுக்க முடியாத புரட்சித் தலைவர் மக்களின் நலனுக்காக தொடங்கிய அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை என் உயிரினும் மேலாக மதித்து கட்டிக்காத்தேன். புரட்சித் தலைவர் காட்டிய வழியில் எனது ஆசியோடு கழகத்தை வழிநடத்தி வரும் அருமை சகோதரர் edappadi k.palaisawmy அவர்களின் தலைமையில் ஒருதாய் மக்களாக உள்ளத்தால் ஒன்றாகிய செயல் வீரர்களும் வீராங்கனைகளும் புத்தெழுச்சியோடு கழகப் பணியாற்ற வாழ்த்துகிறேன். ஐம்பத்து நான்காவது ஆண்டில் அடியெடுத்து வைக்கும் நமது இயக்கம் தமிழக மக்கள் நலனுக்காக இன்னும் பல நூறாண்டுகள் நல்லாட்சி புரியும் என்று உறுதியளிக்கிறேன். நன்றி. அண்ணா நாமம் வாழ்க. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் நாமம் வாழ்க.